வணக்கம். இன்னும் பத்திரிகைகளோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி என்றும் தாயகத்திலிருந்து வெளியாக இருக்கும் உதயன் விளம்பர தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்க போகின்றோம். இன்றைய தினம் இரண்டாம் தேதி அக்டோபர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு புதன்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். குறிப்பாக இன்றைய பத்திரிகைகளை பார்க்கின்ற போது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. காரணம், முதல் தடவையாக ஒரு நல்ல பதில் வழங்கப்பட்டிருக்கிறது. புதிய அரசமைப்பு உருவாக்கப்படும், தமிழ் அரசியல் கைதிகள் விடுவிக்கப்படுவார்கள் என்கின்ற விடயத்தை புதிய அரசாங்கம் தெரிவித்திருக்கிறது. இந்த விடயமானது மிகவும் வரவேற்கத்தக்க விடயமாக இருக்கிறது. அதே நேரத்திலே மத்திய வங்கி பிணைமுறி மோசடி தொடர்பான ஆளுநர் அவர் வெளிநாடொன்றுக்கு சென்றிருந்தார். அதற்கு சொல்லப்பட்ட காரணம், அப்போது இருந்திருக்கக்கூடிய ஜனாதிபதியோ அல்லது பதவியில் இருந்தவர்களோ சொல்லியிருந்தார்கள், அவர் திருமண நிகழ்வு ஒன்றுக்காக சென்றிருந்தார் என சொல்லியிருந்தார்கள். அது தொடர்பாக கேள்வி எழுப்பப்பட்டிருந்தது. உடனே ஊடக பேச்சாளர் தெரிவித்திருந்தார், இப்பொழுது திருமண நிகழ்வு முடிந்திருக்கும் தானே, எனவே அவரை நாங்கள் அழைப்போம் என அவர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் மிகவும் அழகாக இருந்திருந்தன. அதே நேரத்தில் இந்த பிணைமுறை மோசடி தொடர்பான தீர்வு, இதன் காரணமாக ரணில் விக்ரமசிங்க அவர்களும் கூண்டிலே ஏற்றப்படுவார் என்கின்ற விடயங்கள் சொல்லப்பட்டிருந்தன. அதே போல வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்ட அல்லது மீள பெற்றுக்கொள்ளப்பட்ட வாகனங்கள் தொடர்பான கருத்துக்கள் வெளியிடப்பட்டிருந்தன. மிகவும் ஆச்சரியம் அளிக்கத்தக்க பல விடயங்கள் வெளிப்படுத்தப்பட்டிருந்தன. குண்டு துளைக்காத வாகனங்களுக்காக பயன்படுத்தப்படுகின்ற ஒரு டயர் ஐம்பது லட்சத்துக்கு அதிகமானது. அதே நேரத்திலே நான்கு டயர்களும் பெற வேண்டுமானால் அந்த வாகனத்துக்கு இரண்டு கோடி பெற செலவழிக்க வேண்டும் என்கின்ற விடயங்கள் எல்லாம் அழகாக சொல்லப்பட்டிருந்தன. எனவே தற்போது இருக்கக்கூடிய அரசு தொடர்பாக மக்கள் இதுவரை சிறந்த கருத்தையை தெரிவித்து வருகிறார்கள். எரிபொருளினுடைய விலை குறைக்கப்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து பல பொருட்களுடைய விலைகள் குறைக்கப்பட இருக்கிறது. முட்டையினுடைய விலைகள் குறைக்கப்பட்டிருக்கிறது. எனவே ஒரு நல்ல மாற்றத்தை நோக்கி நாடு பயணிப்பதாக அனைவரும் மகிழ்ச்சி அடைகின்ற நேரத்திலே இன்றைய பத்திரிகைகளிலே வடக்கு சார்ந்த விடயங்களும் பார்க்க முடிகிறது. அதுவே இன்றைய உதயன் பத்திரிகையின் தலைப்பு செய்தியாகவும் தரப்பட்டிருக்கிறது. எனவே நேரடியாக பத்திரிகைக்குள்ளே நுழையலாம். தமிழ் கட்சிகள் புதிய திசையை தீர்மானிக்க ஒன்றிணைய வேண்டும், யாழ்ப்பாண மறைமாவட்ட குருக்கள் ஒன்றியம் அழைப்பு விடுத்திருக்கிறது. தூர நோக்கற்ற அரசியல் குழப்பங்களால் தமிழர்களின் நாடாளுமன்ற பிரதிநிதித்துவத்தை இழந்து போகக்கூடிய ஆபத்து அமைந்து அண்மித்துள்ள வேளையிலே அரசியல் கட்சிகள் ஒன்றிணைந்து எதிர்கால அரசியலுக்காக புதிய திசையை தீர்மானிக்க வேண்டும் என்று யாழ்ப்பாணம் மறைமாவட்ட குருக்கள் ஒன்றியம் அழைப்பு விடுத்திருப்பதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. நாம் ஒரு இனமாக வரலாற்று பெரும் பாய்ச்சல் ஒன்றினை மேற்கொள்ள வேண்டிய தருணத்திலே நிற்கின்றோம். நடந்து முடிந்த ஜனாதிபதி தேர்தலின் பின்னணியிலே எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தல் தமிழ் மக்கள் மத்தியிலே பெரும் மாற்றத்துக்கான எதிர்பார்ப்பை தூண்டியிருக்கிறது.
சமகால அரசியல் கட்சிகளினுடைய உடைவு போக்குகள், உட்கட்சி குழப்பங்கள், தீர்க்கமான அரசியல் தெளிவற்ற தன்மை போன்ற காரணிகளால் தமிழ் மக்களிடையே குழப்பங்களும் மனவேதனைகளும் நீடிக்கின்றன. இந்த நிலை தொடருமானால் எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலிலே கணிசமான அளவு தமிழ் நாடாளுமன்ற பிரதிநிதித்துவங்களை தக்க முடிக்க தக்க வைக்க முடியாத துர்பாக்கிய நிலைக்கு தள்ளப்படுவோம் என்கின்ற விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. எனவே இப்பொழுது தமிழ் தேசிய கட்சிகள் அல்லது தமிழ் தேசிய கூட்டமைப்பு என கடந்த தேர்தல்களிலே போட்டியிட்டிருந்தார்கள். பின்னர் அது உடைய உடைந்து சென்றிருக்கிறது. தமிழ் தேசிய கட்சிகள் என்கின்ற பெயரிலே கிட்டத்தட்ட திரு விக்னேஸ்வரன் அவர்கள் ஒரு க ஒரு கட்சியாகவும், அதே போல கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர் ஒரு கட்சியாகவும், அதன் மூலமாக தேசிய பட்டியலிலே கஜேந்திரன் எனவும், மேலும் கூட்டமைப்பு சார்பிலே சில பலர் இதிலே கலந்து இந்த பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவம் செய்கிறார்கள். எனவே இந்த பிரதிநிதித்துவம் இப்பொழுது குறைய வாய்ப்பு இருக்கிறது. எனவே இது சார்ந்த விடயங்களிலே தலைவர்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். அதே போல மக்களும் மக்கள் பிரதிநிதிகளை தெ தெரிவு செய்கின்ற போது பல விடயங்களை அவதானிக்க வேண்டும் என்கின்ற விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. எனவே முன்பக்க செய்திகளிலே மக்கள் பிரதிநிதிகளின் சலுகை பற்றி மீள மீளாய்வு மூன்று பேர் கொண்ட குழு நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. அதே போல காணாமலாக்கப்பட்ட குழந்தைகள் எங்கே என தமிழர் தாயகத்திலே நேற்று பரவலாக போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. நேற்றைய தினம் சர்வதேச சிறுவர் மற்றும் முதியோர் தினமாக இருக்கிறது. எனவே இவ்வாறான தினங்களிலே சிறுவர்களை மகிழ்ச்சிப்படுத்துகின்ற பெற்றோர்கள் ஒரு புறம் இருக்க, தங்களுடைய பிள்ளைகளை தேடி தங்களுடைய குழந்தைகளை தேடி அலைகின்ற பெற்றோர்கள் இன்னொரு புறம் எமது பிரதேசங்களிலே இருக்கிறார்கள். இதே நேரத்தில் தேசிய இன பிரச்சனையிலே திருப்பங்கள் நிகழ வேண்டும், ஜனாதிபதியிடம் ஸ்ரீதரன் வலியுறுத்து என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. தங்களின் ஆட்சி காலத்திலே தமிழ் மக்களின் அரசியல் உரிமைகள் மதிக்கப்படுவதுடன் தேசிய இன பிரச்சினை தீர்க்கப்படுவதற்கான திருப்பங்கள் நிகழும் காலமாக அமைய வேண்டும் என்று ஜனாதிபதி அனுரவிடம் நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினர் ஸ்ரீதரன் வலியுறுத்தி இருப்பதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. இதே நேரத்தில் ஐந்தாவது அனைத்துலக தமிழியல் ஆய்வு மாநாடு அக்டோபர் ஏழாம் தேதி யாழ் பல்கலைக்கழகத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாண பல்கலைக்கழக பொன்விழா நிகழ்வு வரிசையிலே யாழ்ப்பாண பல்கலைக்கழக சர்வதேச ஆய்வரங்கின் ஒரு பகுதியாக யாழ்ப்பாண பல்கலைக்கழக தமிழ்துறை தனது ஐந்தாவது அனைத்து அனைத்துலக தமிழியல் ஆய்வு மாநாட்டை இருபதாம் நூற்றாண்டு ஈழத்தமிழ் இலக்கியம் இலக்கியத்துடனான மானுட விடுதலை என்கின்ற தோணி பொருளிலே முன்னெடுக்க உள்ளது. அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி காலை ஒன்பது மணி அளவிலே யாழ்ப்பாணம் பல்கலைக்கழக கைலாசபதி கலையரங்கிலே தமிழ்துறை தலைவர் பேராசிரியர் கிருஷ்ணபிள்ளை விசாகரூபன் தலைமையிலே இந்த நிகழ்வுகள் ஆரம்பமாகும் என சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே தமிழ் சார்ந்த பற்றுடையவர்கள் இந்த நிகழ்விலே கலந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் இனப்பிரச்சனைக்கு தீர்வாக புதிய அரசமைப்பு உருவாகும் என வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன.
ஜெய்சங்கர் இலங்கைக்கு வருகை என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் புலமை பரிசில் பரீட்சை வினாத்தாள் மதிப்பீட்டை இடைநிறுத்துமாறு உத்தரவு வழங்க வழங்கப்பட்டிருக்கிறது. அதிகளவான வினாக்களுக்கு திறந்த மதிப்பெண் வழங்கப்படுகின்ற விடயங்களும் விமர்சிக்கப்பட்டிருக்கிறது. பெற்றோர் மீண்டும் அந்த பரீட்சையை நடாத்துமாறு கோரியிருக்கிறார்கள். காற்றாலை வேண்டாம் என அனுரவுக்கு பறக்கும் கடிதங்கள் என சொல்லப்பட்டதான செய்தி புகைப்படத்தோடு கூடிய செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. மன்னார் தீவிலே முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற காற்றாலை மின்சாரம் அமைத்தல் மற்றும் கனிய மணல் அகழ்வு செயற்பாடுகளை நிறுத்த கோரி அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி அவர்களுக்கு கடிதங்கள் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய விடயங்கள் மன்னார் பகுதியில் இடம்பெற்றிருக்கிறது. இதே நேரத்திலே பழைய பேருந்து நிலையம் இடிக்கப்பட்டிருக்கிறது வவுனியாவிலே. நேற்றைய பத்திரிகைகளிலும் நாங்கள் பார்த்திருந்தோம். அந்த இடத்திலே வாகன தரிப்பிடம் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. மது ஒழிப்பு தினம், மதுபான சாலைகள் நாளை பூட்டப்படும் என்கின்ற செய்திகள் சொல்லப்பட்டிருக்கின்றன. முன்கூட்டிய இந்த அறிவிப்பானது அதனுடைய பயனாளர்களுக்கு எந்தவித தாக்கத்தை ஏற்படுத்தும் என்கின்ற விடயங்களை நாங்கள் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. அதாவது இவை இன்றைய பத்திரிகைகளில் முன்பக்க செய்தியாக இருக்கிறது. குறிப்பாக உதயன் பத்திரிகையின் முன்பக்க செய்தி, உட்பக்க செய்தியிலே மன அழுத்த கல்வி முறையை நீக்குவதே மறுமலர்ச்சி என ஜனாதிபதி தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. இந்த மன அழுத்தம் கல்வி முறையிலே குழந்தைகளுக்கு மட்டுமல்ல பெற்றோர்களுக்கும் அதிகளவிலே உல மன உளைச்சலை கொடுக்கின்ற விடயமாக இந்த கல்வி முறை அமைந்திருக்கிறது. இந்தியா இலங்கை திட்டங்கள் பொது தேர்தலின் பின்னர் மீளாய்வு என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. அமெரிக்க தூதுவர் ஜூலி ஜனாதிபதியுடன் சந்திப்பு என்கின்ற செய்தி பார்க்கப்படுகிறது. கண்புரை சத்திர சிகிச்சைக்கு யாழ் போதனாவில் பதியலாம் என்கின்ற செய்திகளும் இன்றைய பத்திரிகையில் பார்க்க முடிகிறது. யாழ் போதனா மருத்துவமனையிலே கண்புரை சத்திர சிகிச்சை வெற்றி அளித்திருக்கிறது. எனவே கற்புல சத்திர சிகிச்சை செய்வதற்கு யாழ் மாவட்டத்திலோ அல்லது வடமாகாணத்திலோ காத்திருக்கும் நோயாளர்கள் யாழ் போதனா மருத்துவமனையிலே பதிவுகளை மேற்கொள்ளலாம் என யாழ் போதனா மருத்துவமனையின் பிரதி பணிப்பாளர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் அங்கே தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே தேர்தலிலே போட்டியிடவில்லை, புதியவர்களுக்கு வழிவிடுகிறேன் என சார்ல்ஸ் நிர்மலநாதன் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் ஒரு வரவேற்கத்தக்க விடயமாக இருக்கிறது. இதே நேரத்திலே திரு விக்னேஸ்வரன் அவர்களும் இவ்வாறான ஒரு கருத்தை தெரிவித்ததாக செய்திகளிலே நாங்கள் பார்த்திருந்தோம். எனவே ஏனையவர்களும் தங்களுடைய இடங்களை விட்டு ஏனையவர்களுக்கு வழிவிட வேண்டும். குறிப்பாக ஒரு பாதிக்கப்பட்ட இனம், இந்த இனத்தினுடைய பாதைகளை அடைத்து வைத்திருந்து அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல விடயங்களை தடுப்பது ஒரு இனத்துக்கு எதிரான துரோகமாகவே பார்க்க வேண்டும். எனவே தாம் தம்மால் முடியாத விடயங்களை ஏனையவர்களுக்கு விட்டு செல்ல அனைவரும் அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். எனவே இந்த பாதிக்கப்பட்ட இனத்துக்கு விடுதலை பெற்றுக் கொடுக்க வேண்டியது இன்றைய தலைவர்கள், தமிழ் தேசிய தலைவர்களுடைய கடமையாக இருக்கிறது. அதனை செய்ய முடியாதவர்கள் தாங்கள் மீண்டும் பாராளுமன்ற தேர்தலிலே போட்டியிடாமல் இருப்பது சிறந்ததாக இருக்கிறது. எனவே ஏனைய செய்திகளிலே எரிவாயுவினுடைய விலையை தொடர்பாக பேசப்பட்டிருக்கிறது. எரிவாயுவினுடைய விலையிலே மாற்றமில்லை, அது தொடர்பாக நாங்கள் கலந்து ஆலோசித்தே முடிவெடுப்போம் என சொல்லப்பட்டிருக்கிறது.
எரிபொருட்களுடைய விலைகள் குறைக்கப்பட்டாலும் ஓட்டோ சாரதிகள் தங்களுடைய விலை குறைப்பினை மேற்கொள்ள தயங்குகிறார்கள். பாடசாலை மாணவர்களை ஏற்றிச் செல்லக்கூடிய வாகன சாரதிகள் அதற்கான விலை குறைப்பை செய்ய தயங்குகிறார்கள். காரணம், எரிபொருட்கள் மாத்திரமல்ல, உதிரி பாகங்களுடைய விலைகளும் அதிகம் என சொல்லப்பட்டதாக அவர்களுடைய கருத்து அமைய பெற்றிருக்கிறது. இதே நேரத்திலே லிட்ரோ தலைவராக சன்ன குணவர்த்தன என்கின்ற ஒரு செய்தி பார்க்க முடிகிறது. லிட்ரோ எரிவாயு நிறுவனம் மற்றும் லிட்ரோ எரிவாயு லங்கா நிறுவனத்தின் தலைவராக புதிதாக ஒருவர் நியமிக்கப்பட்டிருக்கிறார். இந்த நியமனமானது எதிர்காலத்திலே ஏற்படக்கூடிய சில தடைகளுக்கு ஒரு முடிவாக இருக்கும். காரணம், சில தலைவர்களை பயன்படுத்திய நாட்டிலே சில மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டிருந்தன. சில பொருட்களுடைய தட்டுப்பாடுகளை ஏற்படுத்தி ஆட்சி மாற்றம் உருவாக்கப்பட்டதாக விமர்சனம் இருக்கிறது. இதே நேரத்திலே வெளிநாட்டு தூதரக பணிகளிலே அரசியல்வாதிகளின் உறவினர்கள் என்கின்ற ஒரு கேள்வியோடு கூடிய செய்தி, இது தொடர்பாக நடவடிக்கை எடுக்கப்படும் என வெளிவிவகார அமைச்சர் பணித்திருக்கக்கூடிய விடயங்களும் பார்க்கப்படுகிறது. வெளியே வெளிநாட்டு தூதரகங்களிலே சேவையாற்றுகின்ற அரசியல்வாதிகளின் உறவினர்கள் தொடர்பான தகவல்களை தனக்கு வழங்குமாறு அமைச்சனுடைய அதிகாரிகளுக்கு வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் பணிப்புரை விடுத்திருக்கிறார். எனவே இதுவும் ஒரு சிறந்த மாற்றத்துக்கான ஒரு அணுகுமுறையாக பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வலம்புரி பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது பிணை முறி மோசடி விசாரணை ஆரம்பம், ரணில் நீதிமன்றத்திலே முன்னிலைப்படுத்த முடியும். அதே நேரத்திலே அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்திருக்கக்கூடிய பல விடயங்கள் இன்றைய தலைப்பு செய்தியிலே உள்ளடங்கப்பட்டிருக்கிறது. புதிய அரசியலமைப்பு உருவாக்க முயற்சி, ஈஸ்டர் தாக்குதல் விசாரணை ஆரம்பம், புதிய அமைச்சரவையிலே இருபத்தைந்து உறுப்பினர்களுக்கு மேல் இருக்காது, சர்வஜன வாக்கெடுப்புக்காக புதிய அரசமைப்பு மக்கள் முன்னிலையிலே சமர்ப்பிக்கப்படும் என்கின்ற செய்திகளும் இன்றைய தினம் பார்க்கக்கூடிய செய்திகளாக அமைந்திருக்கிறது. ஈழத்தமிழர்களின் அபிலாசைகளோடு அபிலாசைகளை கரிசனையோடு அணுகுமாறு ஜனாதிபதியிடம் ஸ்ரீதரன் கோரிக்கை வைத்திருக்கக்கூடிய விடயங்களும் முன்பக்கத்தில் பதிவாகி இருக்கிறது. ஈழத்தமிழர்கள் தமிழ் மக்களினுடைய அரசியல் அபிலாசைகளை கரிசனையோடு அணுகுங்கள் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். இலங்கை ரஷ்ய உறவு மேலும் வலுவடையும், அனுரவுக்கான வாழ்த்திலே விளாடிமிர் புடின் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே வரவு செலவு திட்டம் மூலம் அரச ஊழியர்களுக்கு சம்பள அதிகரிப்பு என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. அனுரவின் தலைமை பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்தும் ஆசிய அபிவிருத்தி வங்கி தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள். அதே நேரத்திலே சிறுவர் தினத்தை முன்னிட்டு காணாமலாக்கப்பட்ட உறவுகளால் தமிழர் தாயகத்திலே போராட்டம் நடத்தப்பட்டிருக்கிறது. அந்த செய்தி தொடர்பாகவும் பேசியிருக்கிறோம். உறவுகள் அங்கே தங்களுடைய குழந்தைகளை குழந்தைகளை காணாமல் ஆக்கப்பட்டிருக்கக்கூடிய விடயங்கள் தொடர்பாக நினைத்துருகின்ற நாளாக அந்த நாளை பயன்படுத்துகிறார்கள். அதே நேரத்திலே உயர்தர பரீட்சை நவம்பர் இருபத்தி ஐந்து டிச தொடக்கம் டிசம்பர் இருபது வரை என சொல்லப்பட்டிருக்கிறது. கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சைகள் நவம்பர் மாதம் இருபத்தைந்தாம் தேதி ஆரம்பமாகி டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி வரை நடைபெறும் என ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர் அறிவித்துள்ளதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
வவுனியாவிலே உறவுகளின் போராட்டத்திலே ஜனாதிபதியின் பெயரை பயன்படுத்தி அச்சுறுத்தல் விடுத்தவரால் குழப்பம் என்கின்ற செய்தி பார்க்கப்படுகிறது. அதாவது வவுனியாவிலே காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகளின் போராட்டத்திலே ஜனாதிபதி அனுரவின் பெயரை பயன்படுத்தி அச்சுறுத்தல் விடுத்த நபரால் குழப்ப நிலைமை ஏற்பட்டிருக்கிறது என அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனவே இது சார்ந்த விடயங்களிலே அதீத கவனம் எடுக்க வேண்டியவர்களாக அரசு தரப்பினர் இருக்கிறார்கள். தமிழ் மக்களை அங்கீகரித்தால் ஜனாதிபதியுடன் இணைந்து பயணிக்க தயார் என சி வி விக்னேஸ்வரன் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் பார்க்கப்படுகிறது. பேருந்து கட்டணத்தை குறைக்க நடவடிக்கை தனியார் பேருந்து உரிமையாளர் சங்கம் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம். I M F பிரதிநிதிகளிடம் அடிப்படை விடயங்கள் மட்டுமே கலந்துரையாடப்படும் அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்களும் இன்றைய தினம் வலம்புரி பத்திரிகையின் முன்பக்கத்தில் பதிவான செய்திகளாக அமைந்திருக்கிறது. தொடர்ந்து தமிழ் குழந்தைகள் பயங்கரவாதிகளா சர்வதேச தினத்திலே சிறுவர் தினத்திலே போராட்டத்திலே குதித்த உறவுகள் தொடர்பான விடயங்கள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. ஜனாதிபதி அனுரவை சந்தித்த அமெரிக்க தூதுவர் தொடர்பான செய்திகள். அதே நேரத்திலே ராஜதந்திர கடவுச்சீட்டை பயன்படுத்த தடை, முன்னாள் எம்பிக்களுக்கு சிக்கல் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. பாராளுமன்றம் கலைக்கப்பட்டுள்ள நிலையில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் தமது ராஜதந்திர கடவுச்சீட்டை பயன்படுத்துவதற்கு தகுதியற்றவர்கள் என பாராளுமன்ற செயலாளர் நாயகம் தெரிவித்திருக்கிறார். அவர்கள் வெளிநாடு செல்ல வேண்டுமாயின் சாதாரண கடவுச்சீட்டின் மூலமே பயணிக்க முடியும் எனவும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் லிட்ரோ நிறுவனத்துக்கு புதிய தலைவர் என்கின்ற செய்தி ஏனைய பத்திரிகைகளிலும் பார்க்கக்கூடிய செய்தியாக அமைந்திருக்கிறது. பேருந்து கட்டணத்தை குறைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதான விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே தாய்லாந்திலே தீக்கிரையான பேருந்து, அதிலே இருபத்தைந்து மாணவர்கள் உடல் கருகி பலியாகி இருக்கிறார்கள். அந்த துயர செய்தி இடம்பெற்றிருக்கக்கூடிய விடயம் தொடர்பாகவும் அங்கே விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. அதே போல மேலும் பல முக்கிய செய்திகள் இன்றைய வலம்புரி பத்திரிகையில் பார்க்க முடிகிறது. சிறுவர் உலகை வெல்வதே எனது இறுதி இலக்கென சிறுவர் தின வாழ்த்துச் செய்தியிலே ஜனாதிபதி தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. அதே போல இந்த மாதம் முழுவதும் பிறப்பு சான்றிதழ்களை கட்டணமின்றி பெறலாம் என்கின்ற ஒரு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. எனவே இதுவரை பிறப்பு சான்றிதழ்களை பெறாதவர்கள் அது தொடர்பாக தங்களுடைய விடயங்களை பெற்றுக்கொள்ள முடியும் என்கின்ற செய்திகள் சொல்லப்பட்டிருக்கிறது. தினக்குரல் பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது மத்திய வங்கி பிணைமுறி மோசடி வழக்கு நீதிமன்றத்தின் முன்னால் ரணில் நிறுத்தப்படுவார், அர்ஜுன மகேந்திரனை நாட்டுக்கு கொண்டு வர நடவடிக்கை எடுக்கப்படும் என்கிறார் அமைச்சர் விஜித ஹேரத் என்கின்ற செய்தி இன்றைய தினம் தலைப்பு செய்தியாக தினக்குரல் பத்திரிகை தந்திருக்கிறது. மத்திய வங்கி பிணைமுறி மோசடி குற்றச்சாட்டு வழக்குடன் தொடர்புடைய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை நீதிமன்றத்தின் முன் நிறுத்த தமது அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும் என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்திருக்கிறார். இதே நேரத்திலே முன்பக்க செய்திகளிலே பஸ் கட்டணங்கள் நான்கு தசம் இரண்டு நான்கு வீதத்தால் குறைப்பு என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. அமெரிக்க தூதுவர் ஏ கே டி சந்திப்பு என்கின்ற செய்திகள் பார்க்கப்படுகிறது.
தேர்தல் அறிவிக்கப்பட்ட நிலையிலே வடக்கு ஆளுநர் செயலகத்தில் இருந்து மூவருக்கு இடமாற்றம், இது பழிவாங்கும் செயற்பாடா என்கின்ற செய்தியாக அந்த செய்தி இடம்பெற்றிருக்கிறது. பாராளுமன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்ட நிலையிலே வடக்கு மாகாண ஆளுநர் செயலகத்திலே கடமையாற்றிய மூவருக்கு இடமாற்றம் வழங்கப்பட்டிருக்கிறது. வடக்கு மாகாண ஆளுநர் செயலகத்திலே கடமையாற்றிய ஆளுநர் செயலக காணி உதவி ஆணையாளர், அபிவிருத்தி உதவியாளர் மற்றும் சாரதி ஒருவருக்கும் குறித்த இடமாற்றங்கள் தேர்தல் அறிவிக்கப்பட்ட நிலையிலே வழங்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. நேற்றைய தினம் ஆளுநர் செயலகமானது ஒரு தொலைபேசி இலக்கத்தை அறிமுகப்படுத்தி இருந்தது. இதன் மூலமாக மக்கள் தங்களுடைய குறைகளை தெரிவிக்க முடியும் என. இருப்பினும் அந்த தொலைபேசி அழைப்புகள் தொடர்பான விமர்சனங்களும் முன்வைக்கப்பட்டிருந்தன. சில நேரங்களிலே பொறுப்பேற்ற விதத்திலும் சில விடயங்கள் பேசப்பட்டதாகவும் சொல்லப்பட்டிருந்தன. அதே நேரத்தில் சில நேரங்களிலே பொறுப்பாக சில விடயங்கள் கேட்கப்பட்டதாக சொல்லப்பட்டு நேற்றைய தினம் மக்களினுடைய கருத்து கேட்ட கேட்கப்பட்ட பகுதிகளிலே அதனை பார்க்க முடிந்திருந்தது. அதே நேரத்திலே காணாமலாக்கப்பட்ட சிறார்களுக்கு நீதி கோரி சிறுவர் தினத்திலே போராட்டங்கள் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கின்றன. இலங்கை இந்திய இணைப்பு திட்டங்கள் அரசால் மீளாய்வு என்கின்ற செய்தி பார்க்கப்படுகிறது. பொது தேர்தலின் பின்னர் இறுதி முடிவென சொல்லப்பட்டிருக்கிறது. தமிழ் மக்களை தேசமாக அங்கீகரித்தால் அனுரவுடன் இணைந்து நாங்கள் பயணிப்போம். குறிப்பிட்ட விடயம் திரு விக்னேஸ்வரன் அவர்களால் சொல்லப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதியின் பெயரை கூறி காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் போராட்டத்தை குழப்பியவரால் பதற்றம், வயிறு வளர்க்கும் நாய்கள் என்று ஒருமையிலே பேச்சு என சொல்லப்பட்டிருக்கிறது. வவுனியாவிலே காணாமலாக்கப்பட்ட உறவுகளால் நேற்று முதலாம் தேதி முன்னெடுக்க போராட்டம் முன்னெடுக்கப்பட்ட போராட்டத்தை ஜனாதிபதி அனுரவின் ஆதரவாளர் என கூறி ஒருவர் குழப்பம் ஏற்படுத்தியமையால் அங்கே குழப்ப நிலைமை ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது. அதே நேரத்திலே புதிய அரசியலமைப்பின் ஊடாக இனப்பிரச்சினைக்கு தீர்வு காண நாடளாவிய சர்வஜன வாக்கெடுப்பு, குறிப்பாக பொது தேர்தலின் பின்னர் புதிய அரசு நடவடிக்கை எடுக்கும் என விஜித ஹேரத் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. நாங்கள் பிரிந்து நின்றால் ஆசனங்களை இழப்போம், இந்திய தூதுவரும் இதனையே வலியுறுத்தினார் முன்னாள் எம்பி செல்வம் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. நாங்கள் பிரிந்து நின்று செயல்படுவோமாக இருந்தால் பாராளுமன்ற ஆசனங்கள் வேறு யாருக்கும் கிடைக்கின்ற வாய்ப்பு ஏற்படும் என முன்னாள் வன்னி மாவட்ட எம்பியும் தமிழீழ விடுதலை இயக்கத்தின் தலைவருமான செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே அரச ஊழியர்களுக்கு சம்பள உயர்வு கிட்டுமா, அமைச்சர் விஜித ஹேரத் கூறுவது என்ன என கேள்வி கேள்வியோடு கூடிய செய்தியாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. யுக்திய நடவடிக்கையால் பல அப்பாவிகள் பாதிப்பு, போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் தப்பினார்களாம் என்கின்ற ஒரு விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அது சார்ந்த விடயங்கள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. இவை இன்றைய தினக்குரல் பத்திரிகையின் முன்பக்க செய்தி. உட்பக்க செய்திகளிலே தமிழர் இறைமையை உறுதிப்படுத்துமாறு ஜனாதிபதி அனுரவிடம் ஸ்ரீதரன் நேரிலே வலியுறுத்த என்கின்ற செய்தியானது மிக விரிவான செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. அனுரவை பன்னிரண்டு வயதிலே பிக்குவாக்க கூறினார் ஜனாதிபதியின் தாயார் பகிர்ந்த நினைவுகள் தொடர்பான விரிவான ஒரு விடயங்களும் பார்க்கப்படுகிறது. அதே நேரத்திலே யாழ் மாகன மாநகர பகுதியிலே விசேட டெங்கு தொடர்பான விடயங்கள், அது த அந்த விசேட டெங்கு ஒழிப்பு தொடர்பான நடவடிக்கைகள் சார்ந்த விடயங்களும் பார்க்கப்படுகிறது. அதே நேரத்திலே இணைய பத்திரிகையிலே பொய்யான செய்தி, போலீசிலே திலீபன் முறைப்பாடு என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. தன்னை பற்றி போலியான செய்தியை பரப்பிய இணைய பத்திரிகை ஒன்றின் மீது சட்ட நடவடிக்கை உள்ளதாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் கு திலீபன் தெரிவித்திருக்கிறார். நாளை அனைத்து மதுபான சாலைகளும் மூடப்படும் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. விஜயதாஸ் ராஜபக்ஷ பொது தேர்தலிலே போட்டியிட மாட்டார் என்கின்ற செய்தியும் சொல்லப்பட்டிருக்கின்றன. கடந்த ஜனாதிபதி தேர்தலிலும் அவர் போட்டியிட்டிருக்கக்கூடிய விடயங்களை நாங்கள் இந்த நேரத்தில் ஞாபகப்படுத்திக் கொள்ளலாம். ஈழநாடு பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது புதிய அரசமைப்பு மூலம் இன பிரச்சினைக்கு தீர்வு அறிவித்தது அரசாங்கம், தமிழ் அரசியல் கைதிகளை விடுவிப்போம் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. புதிய அரசமைப்பை உருவாக்குவதன் மூலம் தமிழ் மக்களின் அரசியல் பிரச்சினைக்கு தீர்வு வழங்கப்படும் என்று அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்திருக்கிறார். இதே நேரத்தில் புலமை பரிசில் வினாத்தாள் திருத்துவதை உடனடியாக நிறுத்துமாறு சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல பாராளுமன்ற தேர்தலிலே போட்டியிடப் போவதில்லை என சார்ல்ஸ் நிர்மலநாதன் அறிவித்திருக்கக்கூடிய விடயம் ஒரு முன்னோடியாக இருக்கிறார் அவர். அதே நேரத்திலே ஜனாதிபதி அனுரவை சந்தித்தார் ஸ்ரீதரன் என்கின்ற செய்தி, அது அது சார்ந்த விடயங்கள் நாங்கள் ஏற்கனவே விரிவாக பார்த்திருக்கின்றோம். I M F ஒப்பந்தம் குறித்து கலந்துரையாடப்பட மாட்டாத அரசாங்கம் அறிவித்திருக்கிறது. ஈஸ்டர் தாக்குதல்கள் விசாரணைகள் ஆரம்பம், அமைச்சரவை பேச்சாளர் விஜித ஹேரத் தெரிவித்திருக்கிறார். பொது சின்னத்தில் தேர்தலை சந்திப்பதற்கு நாங்கள் ஆதரவு டெலோ தலைவர் செல்வம் அறிவித்திருக்கிறார். அதே போல காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகள் வடக்கு கிழக்கிலே நேற்று போராட்டம் என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. ஈழத்தமிழர்களுக்கு அதிகாரம் வழங்க அனுரவை வலியுறுத்துக ஜெயசங்கரை கோருகிறார் ராமதாஸ் என்கின்ற செய்தி. அதே நேரத்திலே ஆளுநரிடம் நேரடியாக முறை மக்கள் முறையிடலாம் என்கின்ற ஒரு விடயம் நேற்றைய பத்திரிகைகளிலும் தரப்பட்ட விடயம். வடக்கு மாகாண ஆளுநர் தங்கள் குறைகளை ஆளுநரிடம் மன்னிக்கவும் வடக்கு மாகாண மக்கள் தங்கள் குறைகளை ஆளுநரிடம் நேரடியாகவோ அல்லது குறிப்பிட்ட தொலைபேசி இலக்கம் மூலமாகவோ தங்களுடைய கருத்துக்களையோ அல்லது தங்களுடைய முறைப்பாடுகளையோ தெரிவிக்கலாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதற்காக வழங்கப்பட்டிருக்கக்கூடிய தொலைபேசி இலக்கம் பூஜ்ஜியம் இரண்டு ஒன்று இருநூற்று இருபத்தி ஒன்று தொன்னூற்று மூன்று எழுபத்தி ஐந்து என்பது ஒரு இலக்கம். அதே நேரத்தில் பூஜ்ஜியம் இரண்டு ஒன்று இருநூற்று இருபத்தொன்று தொன்னூற்று மூன்று எழுபத்தாறு என்று சொல்லப்படக்கூடிய இலக்கம். அதாவது பூஜ்ஜியம் இரண்டு ஒன்று இருநூற்று இருபத்தொன்று தொன்னூற்று மூன்று எழுபத்தைந்து என்கின்ற ஒரு இலக்கமும், பூஜ்ஜியம் இரண்டு ஒன்று இருநூற்று இருபத்தொன்று தொன்னூற்று மூன்று எழுபத்து ஆறு என்கின்ற ஒரு இலக்கமும் வழங்கப்பட்டிருக்கிறது. வழமையாக யாழ் நகர பகுதி அல்லது யாழ் மாவட்டத்துக்கு பூஜ்ஜியம் இரண்டு ஒன்று என்கின்ற இலக்கம், அதனைத் தொடர்ந்து இருநூற்றி இருபத்தொன்று என்கின்ற இலக்கம் வழங்கப்படுவது வழமை. தொன்னூற்று மூன்று எழுபத்தைந்து என்பதும் தொன்னூற்று மூன்று எழுபத்தி ஆறு என்பதுமே இரண்டு தொலைபேசி இலக்கங்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன. எனவே மக்கள் தங்களுடைய பிரச்சனைகள் சார்ந்து பேசுவதாக இருந்தால் இந்த இலக்கங்களினூடாக பேச முடியும். இவை இன்றைய பத்திரிகைகள் இடம்பெற்றிருக்கக்கூடிய முக்கியமான செய்திகள். நாளாந்தம் உதயன் வலம்புரி தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்தித்து வருகின்றோம். இன்றும் முக்கிய செய்திகளை தந்து விடைபெறுகின்றோம். விடைபெறும் நான் ஹோஸ்டோனுடைய கலையத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் நாளை பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.